இணையடி துதித்து போற்றுவோம். தடங்கண்டதோர் தாமரை பொன்முடி தன்மேல் குடங்கொண்ட அடியார் குளிநீர் சுமந்தாட்ட படங்கண்டதோர் பாம்பரை ஆர்த்த பரமன் இடங்கொண்டிருந்தான் இடைமருதீதோ. நின்னடியே வழிபடுவான் நிமலான் இணைக்கருத என்னடியான் வவ்வேலென்று உயிர்கூற்று வைத்த பொன்னடியே பரவினாலும் பூவொடு நீர் சுமக்கும் நின்னடியார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. செந்தாமரை போதணிந்தான் கண்டாய் சிவன் கண்டாய் தேவர்பிரான் கண்டாய் பந்தாடு மெல்விரலால் பாகன் கண்டாய் பாலோடு நெய் தயிர் தேன் ஆடி கண்டாய் மந்தார உந்துபர் நீர் பொன்னி வலஞ்சுழியின் மண்ணு மணாளன் கண்டாய் கொந்தார் கொள்சூழ் கொட்டையூரில் கோடீச்சரத்துறையும் கோமான்தானே. நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமமாகின்ற நிப்பான்தான் வாழ்க, ஏகன் அன்பைகளல் வெல்க, புறத்தாருக்குச் சேயோன்றன் பூங்கழல் வெல்க, கரங்கு விவார் உண்மையிலும் கோண்கழல் வெல்க, சிறங்கு விவார் ஒங்குவிக்கும் சீயோன் கழல் வெல்க, ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, மேகத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துரிடம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருள்மலை போற்றி, சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய விற்பனையான் கண்ணுதலான் தென்கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கெட்டார் எழிலார் களல் நிறைந்து பின்னிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளங்கொழியாய் எண்ணிறந்து எல்லை இல்லாதானே நின்பெருஞ்சீர் பொல்லாவினையேன் புகழுமார் ஒன்றறியேன் புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாகி பல்லசுரராய் முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிரஞ்சைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்றி வீழுற்றேன் உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே மெய்யாய் தனியாய் யமானாம் விமலா பொய்யாயவெல்லாம் போயகல வந்தருளி மெஞ்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே விஞ்ஞானம் இல்லாதே இன்பப் பெருமானே அஞ்ஞானந்தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவுதில்லா இணைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் எல்தருவாய் போக்குவாய் என்னை உகுவிப்பாய் நின்றெழுமின் நாற்றத்தின் நெறியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனங்களிய நின்ற மறையோனே கறந்தவார் கண்களோடு நெய் கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் இரங்கலோர் எந்திளையா விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோர் போர்த்தங்கும் புழுவழுக்கு மூடி பழந்தோறும் ஒன்பது வாயிற்குடிலை நலங்கப் புலனைந்தும் வஞ்சனை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்தன்பாகி கசிந்துள்ளுருகும் இழந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நீள்கழல் காட்டி நாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலசுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரானே பாசமாம் பற்றறுத்துப் பாரிக்கும் ஆரியனே நேச அல்புரிந்து நெஞ்சில் வஞ்சங்கட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆராவமுதே அளவில்லா பெம்மானே ஓராதார் உள்ளத்தில் ஒளிக்கும் ஒளியானே நீராயிருக்கியன் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கன்பனே யாவையுமாம் அல்லையுமாம் சோதியனே துன்னிருளாய்த் தோன்றா பெருமையனே ஆதியனி அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தென்னை ஆட்கொண்ட இந்த பெருமானே கூட்ட மெஞ்ஞானத்தார் கொண்டுணர்வார் தங்கருத்தின் நோக்கரிய நோக்கே நுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வில்லா புண்ணியனே காக்குமன் காவலனே காண்பெரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அட்டா மிக்கா நின்ற தோற்றச் சுழலியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே வேற்றி விகார விடக்குடம் கிளப்ப ஆற்றேனும் ஐயா அரணே ஓவென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் மீட்டெங்கு வந்து வினைவுருவி சாராமே கள்ள புலக்குரம்பை கெட்டளிக்க வல்லானே நள்ளிரு நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் விருவெருப்பானே ஓவென்று சொல்லற்கரியானே சொல்லித் திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின்பலுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சுபரத்தினுள்ளார் சிவனடிக்கீழ் அல்லோரும் ஏத்த பணிந்து. திருச்சிற்றம்பலம்.
பால் நினைந்தூற்றும் தாயினும் தாளப் பரிந்தினி பாவியனுடைய ஊழினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பிலா ஆனந்தமாய தேனினைச் சொரிந்து புறம் புறம் தீர்ந்த செல்வமே பெருமானி யானுனைத் தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்களுந்தருளுவது இனியே. பாலினால் நறுநெய்யால் பழத்தினால் பயின்றாட்டி நூலினால் மணமாலை கொணர்ந்து அடியார் புரிந்தேத்த சேலினார் வயர்புடை சூழ் செங்காட்டம் குடியதனுள் காலினால் கூற்றுரைத்தான் கணபதி சரத்தானே. நீரு சேர்வதோர் மேனியர் நேரிலை கூறு சேர்வதோர் கோலமாய் ஆறு சேர்தடை கையர் பராய் தூரை ஆறு சேர்தடை அண்ணலே. செல்வமல்கிய செல்வர் பராய் தூரை செல்வமேற்றுத யாதன செந்தமிழ் செல்வன் ஞான சம்பந்தன் செல்வமாம் இவை செப்பவே. வேனல் ஆணை பெருவ உரிபோத்து ஊனை ஊடறுக்கும் மதிசூடிய மைந்தனார் தேன் நெய் பால் தயிர் தெங்கிளநீ தெங்கிளநீ கரும்பின் தெளி ஆனஞ்சு ஆடு முடியான் ஐயாறுடைய ஐயனே. என்ன புண்ணியம் செய்தனி நெஞ்சமே இருங்கடல் வையத்து உன்னம் நீ புரி நல்வினை பயனிடை முழுமணி தரளங்கள் மண்ணு காவிரி சூழ்ந்த பூங்கொன்றை மதமத்தம் கதிர்மதியம் உள்ளார்ந்த சடைமுடியும் பெருமானார் உறையும் இடம் தல்லாய சம்பாதி சடா என்பார் தாமிருவர் உள்ளானார்க்கரையனிடம் உள்ளிருக்கு வேலூரே. தூயவன் தூயவன் நீர் வேணிமேல் பாயவன் பாயவன் நீர் கோயிலான் மேயவன் பேய்புரை தோழி பாகமாக ஏயவன் எனை செய்யும் தன்மை என்களோ.
மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. இந்த மதிர் பிரமபுரத்துறையும் காவலனை உன்னடைந்தான் சம்பந்தன் மொழிபத்தும் இவைவல்லார் ஒன்னடைந்தார் போகங்கள் பல அடைந்தார் புண்ணியரே. ஆரிடம்பாடிலர் அடிகள் காதலால் ஓரிடம் குறைவிலல் உடையர் கோபலம் நீரிடம் சடை விடை கூர்தி நித்தலும் ஆரிடம் பணி செய்யும் பகில் பைஞ்ஞீலியே. இடையுடை கொடிவலனேந்தி பெண்மழு படை உடை கடவுள் பைஞ்ஞீலி மேவலார் துடி இடை களையல்களோர் பாகமாக என்று போதிய மலர்கள் தூவி ஒருங்கினின் தழல்கள் காண பாதியோர் பெண்ணை வைத்தாய் படர்சடை மதியஞ்சூடும் பாதியே ஆலவாய் அப்பனே அருள் செய்யாயே. செந்தமிழ் தீரம் வல்லீரோ செங்கன் அரவ முங்கையில் ஆடவே வந்து நிற்குமிதென்களோ பலி மாட்ட மாட்டோம் இடையிலோம் பைந்தன் மாமலர் குந்து சோலைகள் கந்தம் நாரும் பைஞ்ஞீலியில் அந்திவானம் மெனியோ சொல்லும் அரணிய விடங்கரே. அந்திவானம் மெனியோ சொல்லும் அரணிய விடங்கரே. கழித்து கலந்ததோர் காதற்கசிபொடு காவிரிவாய் குளித்து தொழுது முன்னின்றை பத்தரை போதில் செந்தேன் தெளித்து சுவையமுதூட்டி அமரர்கள் சூழிருப்ப அளித்து பெரும் செல்வமாக்கும் ஐயாறன் அடித்தளமே.
சுவாமி நல்லபடியா. ஹரஹர பார்வதீபதையே மகாதேவா. என்னாளுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
சேகராய நம ஓம் சங்கராய நம ஓம் சூலபாணனே நம ஓம் காமாரஹே நம ஓம் அந்தகாசுரசூதனாய நம ஓம் கடோரா கங்காதராய நம ஓம் கவாசினே நம ஓம் காலகாலாய நம ஓம் கிருபாநிதயே நம ஓம் பீமா பிரதிகஸ்தாய நம ஓம் பட்மோதுலித விக்கிரகாய நம ஓம் சமப்ரீதினே நம ஓம் பீகாநாதாய நம ஓம் உக்ராய நம ஓம் ஸ்ரீகண்டாய நம ஓம் பபாய தேவாய நம ஓம் துர்வாய தேவாய நம ஓம் மகதோ
ईशानाय देवाय नमः। ओं पशुपतेर्देवाय नमः।
தேவாய நம ஓம் கிருஷ்ணாய தேவாய நம ஓம்.
ओं रुद्राय देवाय नमः। ओं उग्राय देवाय नमः। ओं भीमाय देवाय नमः। ओं महतोर्देवाय नमः। ओं भवस्य देवस्य पत्नी नमः। ओं सर्वस्य देवस्य पत्नी नमः। ओं ईशानस्य देवस्य पत्नी नमः। ओं पशुपतेर्देवस्य पत्नी नमः। ओं रुद्रस्य देवस्य पत्नी नमः। ओं उग्रस्य देवस्य पत्नी नमः। ओं भीमस्य देवस्य पत्नी नमः। ओं महतोर्देवस्य पत्नी नमः। ओं बृहन्नायकी अम्बिका समेत नागेश्वरस्वामिने नमः। वेदोक्तमन्त्रपुष्पाञ्जलिं समर्पयामि।
ஓம் ஈசானஸ்ஸர்வவித்யானாம் ஈஸ்வரः சர்வபூதானாம் ब्रह्मणोऽधिपतिर्ब्रह्मा शिवो मे अस्तु सदा शिवो।
ईश्वर सर्वभूतानां ब्रह्माधिपतिर्ब्रह्मणोऽधिपतिर्ब्रह्मा शिवो मे अस्तु सदा।
ॐ पुरुषाय विद्महे महादेवाय धीमहि तन्नो रुद्रः प्रचोदयात्।
तत्पुरुषाय विद्महे महादेवाय ईशानः सर्व ॐ घोरेभ्यो घोरतरेभ्यः सर्वेभ्यः सर्वसर्वे ते अस्तु रुद्ररूपेभ्यः।
अघोरेभ्यो रुद्रेभ्यो सर्वेभ्यो सर्वसर्वेभ्यो नमस्ते अस्तु रुद्ररूपेभ्यः।
वामदेवाय नमो ज्येष्ठाय नमः श्रेष्ठाय नमो रुद्राय नमः कालाय नमः कलविकरणाय नमो बलविकरणमाग्रापयामि।
वामदेवाय नमो ज्येष्ठाय नमो श्रेष्ठाय नमो रुद्राय नमो नमो
दशद्रव्यसमायुक्तं सुगन्धं च सुमनोहरम् आग्नेयं सर्वदेवानां धूपो जातवेदर्मवेदान्यन्यो विश्वाजातानि बभूवाजस्तां पशुमान् भवति।
वाहन् पशुमान् भवति।
पां पुष्पं पुष्पवान् प्रजापास्मान् भवति एवं वेद योपामायतनं वेद आयतनवान् भवति प्रापयश्रेष्ठतमाय कर्मणे अग्नायादि वीतये
गृणानो हव्यदातये निहोत
षष्टिवर्षिकी शन्नो देवीरभिष्ट्रयापो भवन्तु वीतये संयोरभिश्रवन्तु।
பொழுதும் அடி எடுக்கலொட்டேன் காற்றனைய கடும் பரிமா ஏறுவது வேண்டும் கடல் நாகை காரோண மேவி இருந்தீரே. வாழ்கந்தனர் வானவரானின் வீழ்க தன்புணல் வேந்தனும் ஓங்குக ஆள்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துய தீர்க்கமே.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
என்னாடுடைய போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஓம் ராஜாதிராஜாய பிரதக்யசாகினேः நமோ வயம் வைः ஸ்ரவணாய குர்மஹே சமே காமான் காமகாமாய மஹ்யம் காமேஸ்வரோ வைः ஸ்ரவணோ ததாது குபேராய வை ஸ்ரவணாய மகாராஜாய நமः.
பார்வதி நாகேஸ்வர.
ஈசான சர்வவித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதர் பிரம்மணோதிபதர் பிரம்மா சிவோ மே அஸ்து சதா சிவோ.